அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தௌபாவின் அகமியம். தான் செய்த குற்றத்தை நினைத்து வருந்தவிடும். தான் செய்த குற்றம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேற வேண்டும். இனிமேல் இப்படிப்பட்ட குற்றம் செய்வதில்லை என உறுதி கொள்ள வேண்டும். யாருக்கேனும் ஏதேனும் கொடுக்க வேண்டியது இருந்தாலும் அதை நிறைவேற்றிவிட வேண்டும், அல்லது அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு கொள்ள வேண்டும். தௌபா பற்றி அல் குர்ஆன். விசுவாசிகளே, கலப்பற்ற மனதோடு அல்லாஹ்விடம் தௌபா செய்து பாவமன்னிப்பு கோருங்கள். விசுவாசிகளே, நீங்கள் அனைவரும் தௌபா செய்து நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு அல்லாஹ்வின் பக்கமே திரும்புங்கள். நீங்கள் உங்கள் இரட்சகனிடம் பாவமன்னிப்பு கோருங்கள், நிச்சயம் அவன் மிகவும் மன்னிக்கக்கூடியவன். தௌபா பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பாவத்திலிருந்து தௌபா செய்கிறார்கள் பாவமோ செய்தவர்கள் போன்று ஆகிவிடுகிறார்கள். எல்லோரும் தவறு தவறு செய்பவர்கள் தான். எனினும் தவறு செய்பவர்கள் எவர்கள் தௌபா செய்து கொள்கிறாரோ அவர்கள் மேலானவர்கள். தௌபா ஒரு விளக்கம். தௌபா என்பது அல்லாஹு தாலா அடி அடியார்களுக்கு அருமருந்தாக அமைந்து தந்திருக்கிறான். அல் குர்ஆன் சூரத்துல் தௌபா என்ற அத்தி அத்தியாயத்தில் இறக்கி அருளுகிறான். மனிதன் பாவங்களிலும் மறதினாலும் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறான். தனது மன இச்சைகளில் உத்வேகத்தில் பாவத்தை செய்து முடித்து விடுகிறான். சில சமயங்கள் அறியாமையின் காரணமாக குற்றம் இழைத்து விடுகிறான். இவ்விரம் பிறகு வேதனை அடைகிறான். தனக்கு மன்னிப்பு கிடைக்குமா கிடைக்காதா என்று சஞ்சலம் முடி சஞ்சலம் அடைகிறான். இத்தகைய நோக்கில் இதோ அருள்மறையில் அல் குர்ஆன் கூறப்படு கூறுகிறது, பாவம் செய்தவர்கள் அல்லாஹ்வின் நிச்சயமாக அல்லாஹு எல்லா பாவம் மன்னிப்பும் மன்னித்து விடுவான். பாவங்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று மன இச்சையின் காரணமாக செய்யப்படுவது, ரெண்டு தற்பெருமையின் காரணமாக செய்யப்படுவது. மன இச்சையில் செய்யப்படும் பாவத்திற்கு பாவ மீட்சி கிடைப்பதற்கு தௌஃபிக் உண்டு. உதாரணமாக பாவம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன இச்சையில் உந்துதலினால் எடுக்கப்பட்ட மரத்தின் கனியை புசித்து குற்றம் இழைத்து விட்டார்கள். பின்னர் பாவ மன்னிப்பு கோரினார்கள், பலவிட கிடைத்தது. அதே சமயம் இப்லீஸ் தனது அகப்பெருமையின் காரணமாக அல்லாஹ்வின் உத்தரவுக்கு வழிபட மறுத்து பாவம் புரிந்தான். அதனால் அவனுக்கு பாவ மன்னிப்பு கோரும் வாய்ப்போ பல பாவ மீட்சி கிடை கிடைக்காமல் போய்விட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.